வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். எங்களை வாழ வைத்துக்கினும் யூடியூப் நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு சுவையான செய்தி தான். என்ன செய்தின்னு பார்க்குறீங்களா? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ஒவ்வொரு தகப்பனும் சொல்கிறது தான். அந்த அடிப்படையில் தான் சஞ்சய், அதாவது ஜோசப் ஜோன் சஞ்சய், இவர் யாருன்னா விஜயோட பையன். அவர் தான் படத்தோட இயக்குனர். மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்ஆர் அமீர். இவர் வந்து ஏஆர் ரஹ்மானோட பையன். அவர் வந்து மியூசிக் டைரக்டர். ஹீரோ யாருன்னு கேட்டீங்க, சியான் விக்ரமோட பையன் தான் யான் துருவா விக்ரம், துருவ் விக்ரம். அவர் தான் கதையின் நாயகன். கதையின் நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பிரம்மாண்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தாங்க நம்ம டைரக்டர் சங்கர். சங்கரோட பொண்ணு தான் இந்த படத்துக்கு ஹீரோயின். ஆக மொத்தம் லைக்கா ப்ரொடக்ஷனில் வாரிசுகளை பேரெல்லாம் போட்டு நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை மாதிரி ஒவ்வொரு தகப்பனும் வாழ்த்துற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமானா, அப்பா மாதிரி ஹீரோவாகாமல் தாத்தா மாதிரி இயக்குனர் ஆகியிருக்காரு. அப்பா மாதிரி ஹீரோவாகணும்னு துருவ் விக்ரம் ஏஆர் ரஹ்மான் மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லுவார். இவர் எல்லா புகழும் தன் அப்பாக்கேன்னு சொல்லி இசை பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த பயணத்தோட உடலை உடன் பயன்பட போகிறாங்க நம்ம துருவ் விக்ரமும் அதிதி சங்கரும். படம் சிறப்பாக இருக்கணும்னு Edison Talkies உங்களை வாழ்த்துது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.